அவர் தான், வேறு ஒருத்தரும் இல்லை. அப்படி ஒருத்தரும் இல்லை. இது சில நேரம் எங்கட மெடத்திட்ட இருந்து வந்திருக்கலாம் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேக் வீட்டை கிடக்கா அதான் நான் ஜோதிச்சு சொல்கிறேன். அதான், வேறு ஒருத்தரும் இல்லை, ஜனனி தான்.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் சுரேன்.
சுரேன். உங்களுக்கு இன்றைய பிறந்த நாள் என்ன?
ஓமண்ணா.
இன்றைய சர்ப்ரைஸாக உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க?
எங்கே இருந்து? இங்கே இருந்தா
இங்கேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாடுலேருந்து கூட வந்திருக்கலாம். யாரா இருக்கும்?
இங்கே இருந்தா எங்களோட மாமா தான் கொடுத்துருக்காரு. வேறு ஒரு
என் மாமா மட்டும்தான் கிஃப்ட் தரணுமா? அவரோட வேலை செய்யறதுக்காக அவரையே குறிப்பிட்டு சொல்லக்கூடாது.
ஆ அப்படி இல்லை, நார்மலாக அவர் தான்.
இந்த கிஃப்ட் வந்து வெளிநாட்டுலேருந்து வந்திருக்குது.
வேறு வெளிநாடு தானே, ஃப்ரான்ஸ் தானே.
வெளிநாடுன்னு சொல்லி நீங்க இருக்கிற நாட்டிலேருந்து வேறு நாட்டிலேருந்து வந்திருக்குது.
அவர் தான், வேறு ஒருத்தரும் இல்லை.
ஆனா இந்த கிஃப்டை அனுப்பினாக்க ரொம்பவே கவலைப்பட போறாங்க. இந்த கிஃப்டை உங்களோட பிறந்த,
அவர் தான் அனுப்பியிருக்க, வேறு ஒருத்தரும் அனுப்பியிருக்க.
ஆனா நீங்க சொல்ற ஆள்கிட்ட வேற இல்லையே.
அவர் தான்
அனுப்பினாக்களுக்கு நாங்க என்ன பதில் சொல்றது?
அவர் தான் அனுப்பியிருக்க, வேறு ஒருத்தரும்.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு என்னவா இருக்கும்?
ஒரு டிஷர்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
உம் என்னென்னு சொல்றீங்க டிஷர்ட்னு சொல்லி? இதை அனுப்பினாக்கள் எதுன்னு சொன்னவங்களா? என்னென்ன இதை அனுப்பி இருக்கோம்னு?
நார்மலாக அதான் தான் இருக்கும். ஏற்கனவே கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். மச்சான்
உம் மாமா சொன்னீங்க, இப்ப மச்சாளன்றீங்க, அப்படியே ரூட் மாறி கொண்டு போகுது.
வேற
சரி, எதுக்கும் முதல்ல ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. நீங்க சொன்ன மாதிரி ஃபுல் ஓவர் ஒன்று வந்துருக்கு.
ஒரு ஃபுல்லாக
டிஷர்ட் மாடல்ல ஃபுல் ஓவர் வந்திருக்குது. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
அவதான்.
ஆனா அவங்ககிட்ட இருந்து வேற இல்லை. இங்க ஸ்ரீலங்காவில போய் அறிமுகம் ஆயிட்டு வெளிநாடு போயிட்டு கதைக்கிறேன்னு சொல்லி இங்க வந்துட்டீங்களாம். அந்த ஏக்கத்தோட இந்த பிறந்த நாள்ல அறிமுகம் ஆகணும்னு சொல்லி எதிர்பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
அப்படி ஒருத்தரும் இல்லை. அப்படி கேட்டா இங்கே தான் இருக்கிறாங்களா, அங்கே அப்படி ஒருத்தரும் இல்லை.
அது நல்லூர் கோயில்ல தான் சந்திச்சிருக்கிறீங்களாம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, இங்கே அப்படி இல்லை,
இதுல எல்லாரும் நிக்கிறாங்கன்றக்காக ஒத்துக்கொள்ளாம விடக்கூடாது, அப்புறம் அந்த உறவு வந்து முறிஞ்சிடும்.
அப்படி இல்லை, ஒருத்தரும் இல்லை. இருந்தா தானே
ஆனா அவங்க அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிறந்த நாள்ல உங்களை ப்ரொபோஸ் பண்ணணும், அதோட நீங்க இது உங்களுக்குள்ள இருக்கிற பிரிவை வந்து திருப்பியும் சேர்க்கணும்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க.
செட்டாந்துருவா. சரி, அப்படி ஒருத்தரும் இல்லை.
சரி, உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்டை பார்ப்போம். என்னவா இருக்கும்?
இதுவும் உடுப்பு போலாம் கிடாக்கு.
உடுப்பு போலான்னு இருக்கா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
இது சில நேரம் எங்கட மெடத்திட்ட இருந்து வந்திருக்கலாம் வந்து நினைக்கிறேன்.
யார் அந்த மேடம்?
எங்களோட ஒய்ஃப்
உம் கல்யாணம் செஞ்சிட்டீங்களா?
என்னண்டா
என்ன சொல்றீங்க? கல் இந்த கிஃப்ட் அனுப்பினாக்களுக்கு என்ன சொல்றது? அவங்க சொல்லியிருக்காங்க தன்னை ப்ரொபோஸ் பண்றதா சொல்லி கொடுக்க சொல்லி. நீங்க இவ்வளவு லேட்டா சொல்றீங்க வெட்டிங் ஆயிட்டுன்னு சொல்லி. அப்ப அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது நாங்க?
ஏன்னா இந்த பேக் வீட்டை கிடக்கா அதான் நான் ஜோதிச்சு சொல்றேன். இதுக்கு ஏதாவது பேப்பர் கிடாக்கு.
இதே மாதிரி கதவு பேப்பர் எல்லா இடத்துலயும் இருக்குது. இது நாங்க தான் பேக் பண்ணிட்டு வாரோம். ஸோ யாரா இருக்கும்?
இல்லை இல்லை, நார்மலாக அவ இல்லாட்டி மச்சாலாக்கலாம், வேறு ஒருத்தரும் இல்லை.
ஆனா ஸ்ரீலங்காவிலேருந்து தான் இந்த கிஃப்ட் வந்திருக்கு.
ஸ்ரீலங்காலேருந்து இல்லை, இது பிரான்ஸ்லேருந்து தான் வந்தது. ஸ்ரீலங்காலேருந்து ரேட்
சில வேளை நீங்க முந்தின காலத்துல அறிமுகமாகி உங்கள லைஃப்ல இருந்து விடுபட்டு போனாக்கள் லிஸ்ட்ல யாரும்
அப்படி ஒருத்தருமே இல்லை.
சரி, நீங்க வந்து பிரான்ஸ் வந்து எவ்வளோ காலம்?
நான் வந்து பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷமா? அந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ள உங்களை சந்திச்சு அறிமுகமாயினாக்கள்ல யாரும்?
அப்படி ஒரு தரமே இல்லை.
ஆனா இந்த கிஃப்ட் லேடி ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்குது.
லேடி மச்சான் லேடி தான்.
உங்களை ப்ரொபோஸ் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு இது வரைக்கும் அறிமுகமா, அதாவது வந்து நீங்க கதைச்சிட்டு இடையில கதைக்காம விட்டுட்டீங்க.
சரி, அப்படி அப்படி ஒரு தரம் இல்லை.
திருப்பி இருக்கிற இடைவெளியை நிவர்த்தி செய்யறதுக்காகவும் தங்களுடைய அன்பையும் தங்களுடைய ஆசையும் வெளிப்படுத்துறதுக்காக அனுப்பி இருக்கிறேன்.
சரி, அப்படி அப்படி ஒரு தரமே இல்லை. அப்படி ஜமே இல்லை, ஒரு தரம் இல்லை.
அப்படி இல்லையா? சரி, உங்களுக்கு லாஸ்டா வந்திருக்க பர்த்டே கேட்க பார்ப்போம். சரி, உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் கொண்டு வந்திருக்குது.
ஓகே,
இப்ப சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க?
அவன் தான், வேறு ஒரு தரம் இல்லை. ஜனனி தான்,
ஆனா நீங்க அவங்கள மட்டும் சொல்றீங்க, இந்த கிஃப்ட் அனுப்பினார்கள் ரொம்பவே கவலைப்பட போறாங்க.
அவங்க தான், வேறு ஒரு தரமே இல்லை.
அதை விட நீங்க திருமணம் ஆயிட்டுன்னு வேற சொல்றீங்க, இந்த கிஃப்ட் அனுப்பினாங்க ரொம்பவே ஃபீல் பண்ண போறாங்க. இது வரைக்கும் உங்களோட அன்பு கிடைக்கலன்னு சொல்லி எங்க போறாங்களே.
சரி, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
சரி, லாஸ்டா சொல்லுங்க, இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க?
ஜனனி தான்,
ஜனனியா?
ஜனனி தான்.
ஏன்னா அவங்கள மட்டும் குறிப்பிட சொல்றீங்க.
வேற ஒரு தரம் அப்படி இருக்கிறாங்களா? நான் அப்படி அந்த அளவுக்கு இல்லை.
சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தா
ஃப்ரெண்ட்ஸ் அந்த அப்படி இல்லை. ஃப்ரெண்ட்ஸாக நேற்று இரவே வீட்டை வந்துட்டாங்க.
சில வேளை வராத ஃப்ரெண்ட்ஸ் எதை மிஸ் பண்ணினாங்க.
இரவு பன்னெண்டு மணிக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை எனக்கு.
ஆ சரி, இப்போ இவ்வளோ தூரம் சொல்றீங்க, பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோவிக்க போறாங்க. சரி, உங்களோட வேலை செய்யற இடங்கள்ல இருந்து வந்திருந்தா
வேலை இங்கே செய்யுது. இங்கே இருந்துட்டு ஆவி வீட்டை வந்துட்டு ஏக்
இங்க நிக்கிறேன். உம் ஆனா உங்களுக்கு தெரியாம உங்களுக்கு இது வரைக்கும் வாழ்த்து தெரிவிக்காத ஒரு ஆள் வந்து சர்ப்ரைஸா அனுப்பணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க.
சர்ப்ரைஸாக தான் அனுப்பியிருக்கணும். வாழ அவள் என்ன கதைக்கல, என்னோட
சரி, உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பினு சொல்லி பார்த்துடுவோமா?
என்னோட இன்னும் கதைக்கல. ஆ கதைச்சிட்டுண்டாவோ ஜனனி தான்.
ஆனா இப்ப நாங்க உண்மையா சொன்னா குடும்பத்துக்கையும் பிரச்சனை வந்து வேண்டாம். நீங்க ஆல்ரெடி திருமணம் ஆயிட்டுன்னு சொல்றீங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரி, உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது உங்களுடைய மாமா சிவம், அதோட சேர்ந்து ஜனனி, ஜனார்த்தன், ஜானகி மூன்று பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க.
சிவன் வாழ
அதாவது மாமாவும் மூன்று பிள்ளைகளும் சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க.
பிள்ளைகள்
எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் உங்களோட பிறந்த நாள் பார்த்து?
என்ன விதைக்க கொஞ்சம் டவுட் இருந்து யாரும் நீங்கள் வந்து நிற்க யோசிச்சுனா பேத்தனாக்கு இப்படி செய்கிற அளவுக்கு இங்கே ஒருவரும் இல்லை அப்படி.
சரி, சந்தோஷமா?
ஓகே, நன்றி அண்ணா.
என்ன சொல்ல போறீங்க இந்த கிஃப்ட் அனுப்பின உங்களோட மாமாக்கும் உங்களுடைய மச்சாள் மச்சானுக்கும்?
எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி, நன்றி.
நன்றி மட்டும்தானே? சரி, நீங்க இதே சந்தோஷத்தோட காலம் ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு இருக்கிற இடையே இருக்கிற உறவு பாலம் வந்து காலந்தோட நீடிக்கணும்னு சொல்லி வாழ்த்துறதோட உங்களோட பிறந்த நாள்ல உங்களுடைய மாமா சிவம் சார்பாகவும் உங்களுடைய மச்சான் மச்சாள் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிட் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
அருவா புடியில அன்பா கொள்ளையிற ரவுடி எங்கள் லவ்வார். நான் தனியா சிக்குன தவியா தவிக்கிற முடியல மச்சான் வேற.
மிரட்டி மிரட்டி காசை புடுங்கோ தாதா இவரான.